திருச்சிற்றம்பலம். சிவா. கோவில் மூத்த திருப்பதிகம். அனாதியாகிய சற்காரியம். அடியார் பெருமை வியத்துப் பாடுதல். திரு தில்லையில் அருளிய திருப்பதிகம். சிவா. உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்று முன்னின்று ஆண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல்வுற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒளிந்தேன் பெம்மானே. என் என்று அருள் இவர் நின்று போர்ந்திடு என்னா விடில் அடியார் உன் நின்று இவன் யார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே. உகந்தானே அன்பு அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகம்தான் அறிய முறையிட்டால் தக்க ஆரன்று என்னாரோ மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாரா விடின் முடிவே பொன்னம்பலத்து எம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தமக்கும் வழி முதலே நின் பழ அடியார் திரள்வான் குழுமி கொழு முதலே அருள் தந்து இருக்க இரங்கும் கொல்லோ. அழுமதுவே அன்றி மற்று என் என் செய்கேன் என் பொன்னம்பலத்து அரசே. அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறை சேர்கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்று இருந்தேன் வேசற்றேன். கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன் பால் பிறை சேர்ப்பாலில் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ. ஏச நிற்பார் என்னை உனக்கு அடியான் என்று பிறர் எல்லாம் பேச நிற்பார். யான் தானும் பேண நிற்பேன் நின் அருளே. தேசநேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தை நீதான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்று என்று ஏமாந்து இருப்பேனை அருங்கற்பனை கற்பித்த ஆண்டாய் ஆழ்வாரிலி மாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்த வரையங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. அருளாது ஒளிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் யார் இங்கு? பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனதொடு உனை பிரிந்து வருந்துவேனை வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போவேன் சிறியாரே.
தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போவேன் சிறியாரே. சிரிப்பார் கழிப்பார் தேனிப்பார் திரண்டு திறந்து உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிரண்டு உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்து ஆடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி நீதான் நல்காயே. நல்காது ஒழியான் நமக்கு என்று உன்னாமம் பிடற்றி நயன நீர் மல்கா வாழ்த்த வாய் குழற வணங்க மனத்தால் நினைத்துருகி பல்கால் உன்னை மாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளை என்ன அருளாய் என்னை உடையானே. அருளாய் என்னை உடையானே. அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம். சிவா.